வணக்கம், welcome to Tamil astrology. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க நினைச்ச மாதிரியான வேலை, நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு இன்க்ரிமெண்ட், நீங்க நினைச்ச மாதிரியான தொழில நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தோட, குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷத்தோட, ஒரு ஆரோக்கியமான ஒரு தருணங்களோட, உங்க குடும்பத்துல உங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதோட நீங்க உங்களோட உடல்நிலையில தேக ஆரோக்கியத்தோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு நான் இறைவனிடம் நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நீங்க இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நான் இருந்திருக்க மாட்டேன். ஸோ நீங்க பண்ண சப்போர்ட் தான் நான் இந்த அளவுக்கான வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறேன். நான் என்னோட எஃபோர்ட் எவ்வளவு போடுறேனோ, நீங்க அதை எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு என்னோட வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி, உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா நம்ம எடுக்கிற எஃபோர்ட் வந்து இன்னொருத்தங்களுக்கு போய் அது ஒரு பலனா அடைஞ்சிருச்சு அப்படின்னா, அவங்க ரொம்ப வாழ்க்கையில நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அதுவே போதும். அது ஒரு பெரிய பிளஸிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்க தொடர்ந்து எல்லாத்துக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? உண்மையாவே வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரு. உங்க ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு யாருன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு இரண்டுக்கும் அவர் தான் அதிபதி, உங்களுக்கு வந்து ஐந்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் வந்து உங்களுக்கு ஜூன் மாதத்துல வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்போ ஒன்பதாம் இடம் அப்படின்னாவே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, பாக்கியம். நீ எல்லாம் ஒரு பாக்கியம் கொடுத்து வச்சிருக்கணும், அதெல்லாமே கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா, ஒரு பாக்கியம் ஒரு அதிர்ஷ்டம் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா அப்படிம்பாங்களா, அதெல்லாமே ஒன்பதாம் இடத்துலதான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உச்ச வலிமையோடு இருக்க போறாரு. உச்சம்னா என்னன்னா முழு வலிமையோட இருக்க போறாரு குரு பகவான் வந்து. அப்ப விருச்சிகராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடம் அப்படின்னா என்னன்னு பாத்துட்டீங்கன்னா குடும்பம், பொருளாதாரம் இதெல்லாமே. ஐந்தாம் இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனம், புத்தி, இந்த கல்வி இதெல்லாமே குறிக்கக்கூடியது. அப்ப ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு திரிகோணாதிபதி, இன்னொரு திரிகோணத்துல இருக்கிறது வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிறத விருச்சிகராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. முதல்ல வேலை தேடிட்டு இருக்கிற நபர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துட்டோம்னா வந்து முதல்ல நீங்க எடுத்துன்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ஜனவரி பிப்ரவரியில உங்களோட முயற்சியை கடுமையா போடுங்க. நீங்க எடுத்தோன்னே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற நான் தப்பான ஹோப் கொடுக்க மாட்டேன். நான் வந்து ரியாலிட்டியா சொல்றேன். என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் வந்து குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. அப்போ வந்து நீங்க ரொம்ப நாளா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ஒரு நல்ல வேலை வேணும், இல்ல நான் ஆல்ரெடி ஒரு வேலையில இருக்கிறேன், எனக்கு நல்ல ஒரு மாற்றம் வேணும், நல்ல ஒரு சம்பளம், ஒரு பதவி உயர்வு வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு ஒரு ஆசைகள், ஒரு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க.
ஆனா அதுக்கான நேரம் கிடைச்சிருக்காது, அதுக்கான நேரம் உங்களுக்கு வந்திருக்காது. நிறைய பக்கம் அப்ளை பண்ணியிருப்பீங்க, நிறைய பக்கம் ஃபெயில் ஆயிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரிதான் இருந்திருக்கும். அதே மாதிரி பொதுவாகவே விருச்சிக ராசி அப்படின்னாவே வந்து மன அழுத்தத்துக்குள்ள அதிகமா போயிருவீங்க. மன அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கும். காரணம் என்ன? சந்திர பகவான் உங்க ஜென்ம ராசியில தான் வந்து நீச்சம் அடைகிறாரு அப்படின்னா அதுதான் விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சந்திர பகவான் வந்து உங்க ஜென்ம ராசியில நீச்சம் அடைகிறதுனால ரொம்ப மன அழுத்தம், டிப்ரெஷன் அப்படிங்கிறது ஏற்படும். என்னன்னா சந்திரன்னா மனோகாரகன். அப்ப அப்பப்ப வந்து மூட் ஸ்விங்ஸ் அதிகமா இருக்கு விருச்சிக ராசி என்பர்களுக்கு. சோ இதெல்லாமே இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல ரொம்ப மன அழுத்தத்தோட இருப்பீங்க. எப்படா வேலை கிடைக்கும், எப்படா நம்மளுக்கான வாய்ப்பு வரும், நம்மளுக்கான காலம் எப்ப வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு புரியுது. உண்மையாவே வந்து வேலை இல்லாத நபர்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஜூன் மாதத்துல இருந்து ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறது இருக்கு. ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு ஏழு மாசம் அற்புதமா இருக்கிறதுனால அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல ஒரு பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும் அப்படிங்கிறத விருச்சிகராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து வேலையில இருக்கிற நபர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு வேலையை மாத்தலான்ட்டு இருக்கேன், எனக்கான பதவி உயர்வு வரல, நான் எதை தொட்டாலுமே வந்து எனக்கு எல்லாமே தள்ளி போகுது, ஒரு தாமதம் ஆகுது, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருந்தாலே சார் எனக்கு கூட இருக்கிறவங்களா ப்ரொமோஷன் வாங்குறாங்க, ஆனா என்னால மட்டும் நானும் கரெக்டா அதே வேலையை தான் அவங்கள விட நல்லா கரெக்டா பண்றேன், ஆனா எனக்கு மட்டும் அந்த அங்கீகாரமும் அந்த ஒரு பதவி உயர்வும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற நபர்களா இருந்தா கண்டிப்பா ஜூன் மாதத்துல இருந்து அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். என்னதான் கடின முயற்சி இருந்தாலுமே வந்து அந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் இருந்தாதான் பெரிய லெவல்ல அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு வந்து அதிர்ஷ்டம் மட்டுமே பத்தாது, கடின முயற்சியும் அதிர்ஷ்டமும் இருந்தாதான் கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறத அடைய முடியும் அப்படிங்கிறத விருச்சிகராசி அன்பர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து கண்டிப்பா அந்த ஒரு படத்துல வந்து ஒரு வடிவேல் வந்து பிச்சுமணி டே உனக்கு லெட்டர் வந்திருக்குடா, அப்ப என்னப்பா அப்படின்னா வந்து உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்குடா அப்படிமான்ல, எனக்கா என்னது எனக்கா அப்படின்னு அடுத்த நாள் கோட்டு சூட் போட்டு வடிவேல் போவோம் அப்படி இல்ல. அந்த மாதிரி வந்து ஒரு திடீர் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த படத்துல வடிவேலுக்கு தெரியுமா திடீர்னு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குன்ட்டு, கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து டிப்டாப்பா வந்து கண்ணாடி கோட்டு சூட் போட்டு போவான்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு காலம் வரும். அது எப்ப அப்படின்னா ஜூன் மாதத்துல வரும், சரிங்களா? அடுத்து வந்து அரசாங்கத்திலையும் அரசியல் இருக்கிற நபர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நிறைய பொறுப்புகள், கொஞ்சம் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி நிறைய ஒர்க் ப்ரெஷர், கொஞ்சம் டென்ஷன், மன அழுத்தம் இதெல்லாமே இருக்கும். ஆனா ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கான அங்கீகாரம், நீங்க நினைச்ச மாதிரியான இடத்துக்கு ஒரு டிரான்ஸ்பர் கண்டிப்பா கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி அரசியல்ல இருக்கிறீங்கன்னா அடுத்த லெவலுக்கான ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். இது எல்லாமே கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்து வரப்போகுது. ஒரு பேர், புகழ், அந்தஸ்து, அடையாளம் எல்லாமே வந்து கௌரவம், இது எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வரப்போகுது. அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. அதுக்கு கொஞ்சம் உங்களோட பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்துட்டா மட்டுமே போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கண்டிப்பா ஒரு ஷைன், ஒரு பேர், புகழ், அந்தஸ்து இதெல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இல்ல நான் இப்பதான் அரசியல்ல ஜாயின் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து அடுத்த லெவலுக்கான ஒரு வளர்ச்சி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த டைம் பீரியட் இருக்கிறதுனால ஒரு முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கணும். எதா இருந்தாலும் சரி, ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா வந்து நான் சொன்னதுதான், திடீர் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆனா நீங்க ஜனவரில இருந்து ட்ரை பண்ணணும். நான் சொன்னதுக்கு அப்புறம் வந்து ஜூனுக்கு அப்புறம் தான் எல்லாம் கிடைக்கும்னு இவர் சொல்லியிருக்கிறாரு, அப்ப அப்போல இருந்தே ட்ரை பண்ணலாம், அந்த கதையே வேண்டாம். எப்பவுமே முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. அதுக்கான பலன்கள் அந்த டைம் பீரியட்ல வரப்ப கரெக்டா அந்த அந்த பலன்கள் நீங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து தொழில் இருக்கிற நபர்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்துட்டீங்கன்னா, முக்கியமா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல இருக்கிறவங்க, இல்ல எந்த தொழில் செய்யற நபர்களா இருந்தாலுமே நல்லா இருக்கு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஏதோ ஒரு பணம் வந்து ஒரு அமௌண்ட் லாக் ஆயிருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா வரும். ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குருவோட பார்வை வந்து பெயர்ச்சியானதுக்கு அப்புறம் ஜூன் மாதத்துல இருந்து குருவோட பார்வை வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ஜென்ம ராசியிலே விழறதுனால உங்களுக்கு அந்த ஒரு தெளிவு இருக்கும். என்ன பண்ணலாம், எப்படி அதை அப்ரோச் பண்ணலாம், எப்படி அந்த பிசினஸ அந்த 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 ஒரு பிசினஸ் எப்படி அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு தாட், ஒரு சிந்தனை வந்து தெளிவா இருக்கும். அதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியிலாம் எந்த ஒரு தங்கு தடையின்றி அந்த வெற்றி அப்படிங்கிறது உங்களை உங்களுக்கு நோக்கி வரும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நல்ல சாதகமான டைம் பீரியடா இருக்குது. இந்த டைம் பீரியட்ல நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே கண்டிப்பா வெற்றி அடையும். ஏன்னா இந்த டைம் பீரியட்ல குரு பகவான் உங்க ஜென்ம ராசியை பார்க்கறதுனால எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி மூணாம் இடத்தை பார்ப்பாரு. மூணாம் இடம் அப்படின்னா முயற்சி ஸ்தானம். அப்ப முயற்சி எடுக்கிறதெல்லாம் வெற்றி அடையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்க கூட பிறந்தவங்க, முக்கியமா வந்து உங்களோட இளைய சகோதரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இளைய சகோதரர்கள் சகோதரிகள், இவங்க வந்து உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்கனால ஒரு நல்ல ஒரு ஏதோ ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு பிசினஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு உங்க கூட பிறந்தவங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய அருமையான ஒரு காலகட்டமா இருக்கு. அடுத்து குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. ஐந்தாம் இடத்தை பார்க்கிறப்ப மனம் புத்தி தெளிவா இருக்கும், அது நல்லா இருக்கு. சரிங்களா? இது எல்லாமே நல்லா இருக்கிறதுனால தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்த லெவலுக்கான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒரு தோராயமா ஒரு ஏழு டு எட்டு மாசம் வந்து நல்லா இருக்கிறதுனால விருச்சிகராசி அன்பர்கள் உண்மையாவே இந்த டைம் பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே நல்லா இருக்கு. குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்துட்டு நிறைய கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல. அதே மாதிரி இந்த ஒரு நாலு மாசம் வந்து ஒரு நாலு டு அஞ்சு மாசம் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, May May வரைக்கும் ஜூன் ஸ்டார்டிங்ல இருந்து அந்த ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் உங்களை நோக்கி வரும். எல்லாமே உங்களை நோக்கி வரும். அதுக்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா மட்டுமே போதும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அடுத்து பொருளாதாரம் எடுத்துக்கலாமா? பொருளாதாரம் எப்படி இருக்க போகுதுன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி யாரு? குரு பகவான். அவர் எட்டாம் இடத்துல இருந்துட்டு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. இவ்வளோ நாளா வந்து பொருளாதாரத்துல ஒரு நெருக்கடிகள் இருக்கும், பினான்சியலா ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துகிட்டே இருக்கும். இப்பதான் நான் எதனால இப்போ வந்து உங்களுக்கு நல்ல காலம் அப்படின்னா வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது.
வேலையில இன்கிரிமெண்ட் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால உச்ச வலிமையோடு இருக்கிறப்போ பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருவாரு. அப்ப குடும்பத்துல பொருளாதாரம் நல்லா இருந்துட்டாலே எந்த பிரச்சனைகளும் வராது அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா? அப்ப பொருளாதாரம் நல்லா இருக்கு. அடுத்த லெவலுக்கான ஒரு ஒரு பதவி உயர்வு, ஒரு இன்கிரிமெண்ட், இது எல்லாமே நல்லா இருக்கு. வேற கம்பெனிக்கு போகணும், இல்ல வேற தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா ஒரு விஷயம் உங்க பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் ஒரு விஷயத்தை என்கிட்ட கேட்பீங்க, என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து, சார் எனக்கு நீங்க சொல்ற மாதிரி எதுவுமே எனக்கு நடக்கல அப்படின்னா உங்க பிறப்பு ஜாதகம் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு ஒரு மோசமான டைம் பீரியட்ல போய்கிட்டு இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு தடங்களாகவும் ஒரு போராட்டங்களா இருக்குது அப்படிங்கறத விருச்சிகராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்ப ஜூன் மாதம் வந்துமே உங்களுக்கு கரெக்டான ஒரு டைம் பீரியட் கிளிக் ஆகல அப்படின்னா உங்க ஜாதகத்தை கரெக்டான ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட கன்சல்ட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கிறது நல்லது, சரிங்களா? அதனால நீங்க அந்த விஷயத்த கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு முயற்சி எடுக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு தொழில இறங்குறது, அதுக்கப்புறம் வேலை மாற்றம் பண்றது, இதெல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு என்ன வரும் என்ன வராது அப்படிங்கிறது முதல்ல நம்மளுக்கு தெரியணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கான முயற்சிகளை பண்ணணும் அப்படிங்கிறத விருச்சிகராசி நண்பர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தனுசு ராசியா வரும். அப்போ அதுக்கான அதிபதி யாரு? குரு பகவான். உங்களுக்கு வருஷ தொடக்கத்திலேயே வருட தொடக்கத்திலேயே வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துலதான் இருப்பாரு. எட்டாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பாரு, அதுவும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி அடைவார். அப்ப இரண்டாம் இடம் வந்து கிளியரா இருக்குது. இரண்டாம் இடத்துல எந்த ஒரு பாவ கோள்கள் இல்லை அப்படிங்கிறதுனால குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. இன்ஃபேக்ட் டெம்பரவரியா ஒரு செப்பரேஷன்ல இருக்கிற நபர்களா இருந்தாலுமே இந்த டைம் பீரியட்ல ஒரு ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஒரு ஒரு மன நிம்மதி, குடும்பத்துல ஒரு ஒற்றுமை, ஒரு ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி, பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதுனால நீங்க நினைச்ச மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பா செய்வீங்க. ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இல்ல வேற பக்கம் வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு புதுசா ஒரு விஷயத்த ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா நல்லா இருக்கும். குடும்பம் வந்து அடுத்த லெவலுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது அடைய போகுது. ஒரு அங்கீகாரம், ஒரு பேர்ல வந்து ஒரு சமுதாயத்துல நாலு பேருக்கு முன்னாடி நீங்களும் ஒரு கௌரவமா வாழ போறீங்க அப்படிங்கிறத விருச்சிகராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மேரேஜுக்கு வந்து எப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல எந்த ஒரு பாவ கோள்களும் இல்லை, இரண்டாம் இடமும் கிளியரா இருக்கிறதுனால இந்த டைம் பீரியட்ல இருபத்தொன்பது முப்பது வயசு ஆயுமே இன்னும் திருமணமாகாத நபர்கள் இருப்பீங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு கேட்டை நட்சத்திரமா இருக்கலாம், அனுச நட்சத்திரமா இருக்கலாம். யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இந்த டைம் பீரியட்ல ஒரு இருபத்தொன்பது முப்பதை கிராஸ் பண்ணியுமே இன்னும் திருமணம் ஆகாம இருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கான குரு பலன் எப்போ வருதுன்னா ஜூன் மாதத்துலதான். ஜூன் மாதத்துல குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று உங்களோட ஜென்ம ராசியை பார்க்கிறப்போ ஒரு மன தெளிவு ஏற்படும். அப்போ கரெக்டான ஒரு வரனை தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட நல்லா பேசி பழகி அடுத்த லெவல் திருமணத்துக்கு வந்து நீங்க வந்து டேட் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்றது, இது எல்லாமே இந்த டைம் பீரியட் நல்லா இருக்கு. எப்போ ஜூனுக்கு அப்புறம் கண்டிப்பா நல்லா இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ இந்த டைம் பீரியட்ல குடும்பமாகட்டும், குடும்பத்துல சண்டை சச்சரவு இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். திருமணத்துல இருந்த தடைகள் எல்லாமே கண்டிப்பா நீங்கும் அப்படிங்கிறத விருச்சிகராசி என்பர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க.
ஒரு ஆர்கியூமெண்டாவே போய்கிட்டு இருக்கு, எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை, ஒரு சச்சரவு, எப்ப பார்த்து ஒரு நிம்மதியா ஒரு கான்வர்சேஷன் என்னால பில்ட் பண்ண முடியல, ஏதாவது ஒரு விஷயத்த பேச போனா எனக்கும் என்னோட பார்ட்னருக்கும் ஒரு பிரச்சனை வருது, இதுல எப்படி நாங்க அடுத்த லெவல் மேரேஜுக்கு எடுத்துட்டு போறது அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸ் எப்படி கன்வின்ஸ் பண்றது, எங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியலா ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை, நாங்க எப்படி மேரேஜ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற நபர்கள் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும், ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலம் அப்படிங்கிறது ஜூன் மாதத்துல இருந்து ஆரம்பிக்க போகுது. அதனால ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, திருமணமா இருந்தாலும் சரி, இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால இந்த டைம் பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க. உண்மையாவே இந்த டைம் பீரியட் எல்லாமே இந்த ஃபேக்டர் எல்லாமே நல்லா இருக்குது. வேலையாகட்டும், திருமணமாகட்டும், குடும்பமாகட்டும் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படும். பொருளாதாரத்துல திடீர்னு ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதுக்கப்புறம் பரவாயில்ல பையன் நல்ல வேலையில இருக்கான், நீ இவனையே கட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இது எல்லாமே நல்ல செய்தி அப்படிங்கிறது உங்களை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமா விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, உங்க கூட இருப்பா அப்படி அவங்க வந்து ஒரு நாலு டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய் எழுதுவாங்க, அவங்க நூத்துக்கு நூறு எடுப்பாங்க. நீங்க வந்து ஆறு டு ஏழு டைம் வந்து முயற்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் நீங்க ட்ரை பண்ணி எக்ஸாம் எழுதுனீங்கன்னா மட்டும்தான் உங்களால கிளியர் பண்ண முடியும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி மாணவர்களுக்கு வந்து கடின முயற்சி இருக்கணும். கூட இருக்கிறவன் வந்து ஒரு நாலு டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய் எழுதுறான் அப்படின்னா நீங்க பத்து டைம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போய் எழுதுறப்ப அவனோட அதிகமான மார்க் வாங்குவீங்க, சரிங்களா? அப்போ கடினமான முயற்சி மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாணவர்களுக்கு இருந்துருச்சுன்னா உங்களுக்கு இந்த வருடத்தோட பிற்பகுதி ஜூன் ஜூலையிலிருந்து உங்களுக்கு அமோகமா இருக்குது. நீங்க நினைச்ச மாதிரியான காலேஜ், நீங்க நினைச்ச மாதிரி யூனிவர்சிட்டிக்கு போறது, நீங்க நினைச்ச மாதிரி திடீர்னு வெளிநாடு போறது, இது எல்லாத்துக்குமே ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படும். நீங்க நார்மலா தான் இருப்பீங்க, எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பா ஏற்படும். அந்த அதிர்ஷ்டத்தினால அடுத்த லெவல் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அருமையான ஒரு வருடம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் குருவோட பெயர்ச்சி வந்து நல்ல ஒரு தாக்கத்தை விருச்சகராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, பெண்களுக்கு வந்து பொதுவாகவே விருச்சிகராசி பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பாத்துட்டீங்கன்னா ரொம்ப டிப்ரெஷன், மன அழுத்தம், நம்மளுக்கு மட்டும் ஏன்டா இப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பன்னெண்டு ராசிலேயே நம்ம ஏன் இந்த ராசியில பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள், யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். எதுக்கு எதுக்கு ஒரு கவலை வருதுன்னே தெரியாது, ஆனா கவலை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். கவலையும் விருச்சிக ராசி என்பவர்கள் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரிதான் நீங்க டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா விருச்சிக ராசியில சந்திரன் நீச்சம் அடைகிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பா அப்பப்போ வந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல ஏதோ ஒரு ஹஸ்பண்டோட ஒரு பிரச்சனை, ஒரு ஏதோ டெம்பரவரி செப்பரேஷன்ல இருக்கீங்க, அது கண்டிப்பா மறுபடியும் ஒண்ணு சேருவீங்க.
கண்டிப்பா ஒண்ணு சேருவீங்க, அது ஒரு நல்லா இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளால ஒரு கவலை இருக்குது, இவன் வந்து படிச்சிருவானா, இந்த புள்ள படிக்கவே மாட்டேங்குது, கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்து மத்தவங்க எல்லாம் நல்ல மார்க் எடுக்கிறாங்க, அப்ப ஏன் என் பையனோ என் புள்ளையோ வந்து நல்ல மார்க் எடுக்கலைன்னா நாங்க ஒரு சமுதாயத்துல எங்களை கொஞ்சம் ஒரு மாதிரி பார்ப்பாங்கல்ல, என் புள்ளைய நினைச்சு எனக்கு ஒரு கவலையா இருக்குது அப்படின்னா இந்த டைம் பீரியட்ல எந்த பிரச்சனையுமே வேண்டாம். உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு வீடு ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா கூட அது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம்னா இந்த குருவோட பயிற்சி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு உச்சம் அடைகிறதுனால நல்லா இருக்குது. சரிங்களா? என்னதான் உங்களுக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலுமே குரு பகவான் உங்களுக்கு கொஞ்சம் வலிமையோடு இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு அந்தந்த நேரத்துல எது உங்களுக்கு தேவைப்படுதோ அது உங்களை கண்டிப்பா தேடி வரும் அப்படிங்கிறது விருச்சிகராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்ப விருச்சிகராசி பெண்களுக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், ஒரு அச்சீவ்மெண்ட் பண்றது, ஒரு பாராட்டு கிடைக்கிறது, ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, ஒரு சமுதாயத்துல நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கிறது, இது எல்லாமே வந்து விருச்சிகராசி பெண்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் கண்டிப்பா ஏற்பட போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த கவலையெல்லாம் விட்டு தள்ளிட்டு கொஞ்சம் லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான சாதகமான ஒரு காலகட்டத்துக்குள்ள நீங்க என்டர் ஆக போறீங்க அப்படிங்கிறத விருச்சிகராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து ஹெல்த். ஹெல்த்ல எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் பிரச்சனையில எட்டு ஒன்பதுல தான் இருக்க போறாரு. எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிருவாரு. கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. மெயின் ப்ராப்ளமே நாலாம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல சனி பகவான். இவங்க ரெண்டு பேர்னால என்ன என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, நாலாம் இடத்துல இருக்கிற ராகு பகவான் அப்பப்போ ஒரு காய்ச்சல், ஒரு கால் வலி, முதுகு வலி, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு போன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இது ஒண்ணு. சரிங்களா? அதுக்கு அடுத்து சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால வயிறு, உங்களுக்கு வயிறு அடிவயிறு சார்ந்த பகுதிகள், அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா நாலாம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல சனி பகவான், நாலு அஞ்சுல தொடர்ந்து பாவ கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். ஆனா இதுல ஒரு நல்ல பாயிண்ட் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, நாலாம் இடத்துல ராகு பகவான் ரெட்ரோகிரேட். எப்பவுமே ராகு கேது வந்து வக்ர வக்ர கதியில தான் இருப்பாங்க. சரிங்களா? மத்த கிரகங்கள் எல்லாம் நாலுல இருந்து அஞ்சுக்கு போனா ராகு கேது வந்து நாலுல இருந்து மூணுக்கும் பத்துல இருந்து ஒன்பதுக்கு அப்படிதான் இவங்க வந்து டிராவல் பண்ணுவாங்க. அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் வந்து ராகுவும் கேதுவும் டிராவல் பண்றப்ப அப்ப நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் பெருசா ஹெல்த்ல எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து அடுத்து சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிடுவாரு. அதுக்கு அடுத்த மூவ்மெண்ட்ங்கிறது கிளாக் வைஸ் இருக்கும். ராகு பகவான் ஆன்டி கிளாக் வைஸ் வரும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பெருசா எந்த ஒரு ஹெல்த் ட்ரபிள்ஸ் வராது. பட் இருந்தாலுமே கொஞ்சம் இந்த நான் சொன்ன விஷயத்துல கொஞ்சம் கூடுதலா கவனமோடு இருந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கறத விருச்சிகராசி நண்பர்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து சீனியர்ஸ், அறுபது வயசுக்கு மேல இருக்கிற நபர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல பொருளாதாரம் நல்லா இருக்கு. குடும்பத்துல நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் இருக்கும். உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் பண்ணணும், ஒரு ஏதோ ஒரு விஷயத்த வந்து என்னோட வருங்காலத்து வருங்கால ஒரு யங் ஜென்ரேஷனுக்கு வேண்டி என்னோட பேரன் பேத்திக்கு என் பையன் பிள்ளைக்கு வேண்டி ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி ஏதோ ஒரு பங்காளிங்க சண்டைகள் இருக்கும், ஏதோ ஒரு பங்காளி கூட பிறந்தவங்களோட ஒரு சண்டைகள், ஒரு மனஸ்தாபங்கள் இருக்கும். கண்டிப்பா இந்த டைம் பீரியட்ல அதெல்லாமே விட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு சந்தோஷமா எல்லாரும் சொந்த பந்தத்தோட குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து அனுசரிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றது, இந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி வெளியில டிராவல் பண்ணிட்டு வர்றது, இது எல்லாமே நல்லா இருக்கிறதுனால விருச்சகராசி என்பர்களுக்கு எல்லாமே நினைச்சதெல்லாமே கண்டிப்பா நடக்கும். ஆனா ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், மத்த எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா வேலை இல்லை அப்படின்னா வேலை கிடைக்க போகுது, வேலையில பதவி உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்க போகுது, தொழில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட போகுது. திருமணத்துக்கு இருபத்தொன்பது முப்பது வயசு ஆயிடுச்சு, எனக்கு எனக்கு இதுக்கு மேலேயாச்சும் திருமணம் நடக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? குடும்பத்துல சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் அப்படிங்கிறது, சந்தோஷமான ஒரு மங்கள செய்திகள் அப்படிங்கிறது குடும்பத்துல கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி மாணவர்கள் படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு கொஞ்சம் கடின முயற்சி வேணும், அப்பதான் நீங்க நினைச்ச இலக்கை கண்டிப்பா அடைய முடியும். மாணவர்களுக்கு கடின முயற்சி இருந்தாதான் நீங்க நினைச்ச இலக்கை எளிதா அடைய முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. பெண்களுக்கு உண்மையாவே இந்த டைம் பீரியட் நல்லா இருக்கு. ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு அங்கீகாரம், ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஒரு மனநிலை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம். மனசு சந்தோஷமா இருந்துச்சுன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னா குரு பார்க்கிறாரு, குரு பார்த்தா கோடி நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிறப்ப குரு உங்க ஜென்ம ராசியா பார்க்கிறதுறப்ப ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. சரிங்களா? எல்லாமே நல்லா இருக்கு. உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கூடுதலா கவனமோட இருந்துக்கிறது விருச்சிகராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் நல்லது. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட், நிறைய பேர் நம்மளோட வீடியோஸை பார்க்கறீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப நன்றி. பட் இருந்தாலுமே நிறைய பேர்த்துக்கு உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.